வாழை வாழை வந்து மிக உயரிய ஒரு பழம்.
ம் ம் ம்
வாழை வந்து ரத்த சுத்தி உங்களுக்கு. மா மாம்பழம் கருவிருத்தி.
மா மாம்பழம் கருவிருத்தியா?
ம் இப்போ ஒரு பெண்மணிக்கு ஒரு குழந்தை பிறக்கல, ஒரு யூட்ரஸ் ப்ராப்ளம்லாம் இருக்குன்னு வச்சுங்க, இந்த அவ படுக்கையில் மா மா இலை போடணும் ஃபுல்லாக போட்டு அது மேலே படுக்க வைக்கணும் அவங்கள.
ஆ
டெய்லி புதுசு புதுசாக போட்டு படுத்து வைக்கமே வந்தீங்கன்னா ஒரு பத்து பதினோரு நாள் அவங்களுக்கு யூட்ரஸ் ஸ்ட்ரென்தன் ஆகிடும்.
ம் என்னங்க இது?
ஏன் வந்து அந்த மாங்காயை சாப்பிட்றாங்க?
ஆமா, பொம்பளைங்க மாங்காய் சாப்பிடுவாங்க.
ம் அது என்ன, அந்த அந்த ஃபீட்டஸ், அந்த கருவின் உறுப்பு வளர்ச்சி அவ்வளோ நல்லா இருக்கும்.
அது அவங்களே விரும்புறாங்களா இல்ல
ஆமா, அது உங்களை அந்த புளிப்பா சாப்பிட சொல்லும், கேட்டு வாங்கிக்குது.
சாப்பிட சொல்லும். அடாடா, பலா வாழை.
இயற்கை இயற்கை தானே இது, கேட்டு வாங்கிக்குது.
ஆமா,
அது
தேடுது.
பலாப்பழம் வந்து நமக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய ஒரு ரசாயனம் வந்து போன் மேரோ, எலும்பு மஜ்ஜை. மஜ்ஜைக்கு ஒரே ஒரு உணவு தான் இருக்குது இந்த உலகத்துல, பலாப்பழம்.
என்னது? என்னங்க?
டைரக்டா போய் ஹெல்ப் பண்ணும் மஜ்ஜை. அதுக்கு மஜ்ஜைக்கு உண்டான நியூட்ரியன்ட் பலாப்பழத்துல மட்டும்தான் இருக்கு. அதனால தான் அவன் பலாவை எடுக்கிறான்.
மாப்பலா அலெக்சாண்டரே மிரண்டு போயிட்டான் மூணு பழத்தையும் பார்த்து.
அந்த அந்த பலாப்பழம் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வாழை மா பலாலாம் உங்களுக்கு சீசன் தான். அந்த சீசன்ல நீங்க சாப்பிட்டுக்கணும். நீங்க டெய்லி சாப்பிடணும் வர வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. அந்த சீசன் வரும்போது கொஞ்சம் சாப்பிட்டீங்கன்னா போதும். அதனால தான் அந்த முக்கனிகளுக்கு அவங்க வந்து அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுத்தாங்க.